2100 புதிய கிராம உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று அலரி மாளிகையில் நடைபெற்றது.
මේ රටේ ආර්ථිකය කඩා වැටුණු අවස්ථාවේදී මේ රටේ ආර්ථිකය ශීඝ්‍රයෙන් දියුණු කරන්න පුළුවන්.
வீழ்ச்சியடைந்துள்ள இந்த நாட்டின் பொருளாதாரத்தை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளோம்.
ඒ වගේම අපිට තව දුර යන්න තියෙනවා. අපි අලුතෙන් අස්වැසුම ක්‍රමය ඉදිරිපත් කළා.
எமக்கு மேலும் அதிக தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. குறைந்த வருமானம் பெறும் மக்களின் முன்னேற்றத்திற்காக அரசாங்கம் அஸ்வெசும திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது.
මේ රටේ ජනතාව දුක් විඳලා තියෙන නිසා ලෝක බැංකුව එක්ක සාකච්ඡා කරලා සමෘද්ධි වාගේ තුන් ගුණයක් අපිට ආදායම දීමනා වැඩි කරන්න අවස්ථාව ලැබුණා.
உலக வங்கியுடன் கலந்துரையாடி சமுர்த்தியை விட 3 மடங்கு அதிக கொடுப்பனவு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
දෙවනු අඩු ආදායම් ලාභීන්ට මාස දෙකක් අපි හාල් කිලෝග්‍රෑම් 10 ගාන දෙනවා.
இரண்டாவதாக, குறைந்த வருமானம் பெறுவோருக்கு 2 மாதங்களுக்கு 10 கிலோகிராம் அரிசி வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்தோம்.
මේ සහල් මිල දීලා ගන්න කියන්නේ පොඩි මෝලට.
சிறு அரிசி ஆலை உரிமையாளர்களிடமிருந்து இந்த அரிசி கொள்வனவு செய்யப்பட்டதால் அவர்களுக்கும் ஓரளவு நன்மை கிடைத்துள்ளது.
මේ මුදල් සියල්ල මෙහෙම එන්නේ ගම ඇතුළට. නගරයට එන්නේ නැහැ. තුන්වෙනි එක සිදු වෙන්නේ අයිතිය වෙන්නේ. සමහර ප්‍රදේශවල ඉඩම් වලට සින්නක්කර අයිති නෑ.
கிராமத்தின் வளர்ச்சிக்காக இந்த பணி தொடர வேண்டும்.
අපිට තියෙන්නේ ඉඩම් සංවර්ධන පනත යටතේ බලපත්‍ර විතරයි.
மூன்றாவதாக, மக்களுக்கு இலவச காணி உரிமை வழங்கும் திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளோம். சில இடங்களில் காணிகளுக்கு உறுதிப்பத்திரங்கள் இல்லை.
අද අපි කරන්නේ ඒ සියලු දෙනාටම සින්නක්කර ඔප්පු ලබලා දෙනවා.
அவர்கள் அனைவருக்கும் காணி உறுதிப்பத்திரத்தை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
විශේෂයෙන්ම ගමේ කෘෂිකර්මය දියුණු කරන්නේ නැතුව ගමේ දුප්පත්කම නැති කරන්න බෑ.
கிராமிய விவசாயத்தை மேம்படுத்தாமல் கிராமத்தின் வறுமையை ஒழிக்க முடியாது.
කෘෂිකර්මය සාර්ථක නම් ගමත් සාර්ථකයි.
எனவே விவசாயத்தை நவீனமயமாக்கும் திட்டத்தை நாம் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும்.
එහෙනම් කෘෂි නවීකරණයෙන් තමයි ඉදිරියට යන්නේ. මේ හැම එකේම අරමුණ ගමේ ආර්ථිකය නගා සිටුවන්න.
உருமய வேலை திட்டம் தொடர்பான காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் பணியை வினைத்திறனாக்கும் வகையில் பிரதமருடன் கலந்துரையாடி நடமாடும் சேவையை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளோம்.
අපේ උරුමය වැඩසටහන යටතේ මේකට ඔප්පු ලබා ගන්න තියෙනවා. ඔප්පු ඇත්ත වශයෙන්ම ලක්ෂ 8ක් තියෙනවා. ජංගම සේවයක් ඇති කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ ඒ තමන්ගේ දිස්ත්‍රික්කයේ තියෙන ඔප්පු ටික අඳුනා ගන්න.
8 லட்சம் உறுதிப்பத்திரங்கள் உள்ளன. தமது மாவட்டத்தில் உள்ள உறுதிப்பத்திரங்களை அடையாளம் காண்பதற்காக இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது.
කොතනද ඔප්පු තියෙන්නේ, කොතනද හිර වෙලා තියෙන්නේ පිළිබඳ එන සතියේ නෙමෙයි ඊට පස්සේ සතියේ කවුද දිනේ වාර්තාවක් ලබා ගන්න.
இதன்படி எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் இந்த காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நடவடிக்கைகளை பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
අපි මේ ඔප්පු සියල්ලම බලාපොරොත්තු වෙන්නේ මීළඟ මාස දෙක තුනදී ඒ ඔප්පු ඒ ලාභීන්ට ලබා දෙන්න.